யாழ்ப்பாணம் புங்குடுதீவு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் Germany வீடினை நிரந்தர வதிவிடமாகவும் கொண்டிருந்த வேலுப்பிள்ளை தியாகராஜா அவர்கள் 4/4/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை பெரியதங்கம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை நாகவள்ளி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற தெய்வானை பிள்ளை அவர்களின் அன்பு கணவரும், சோதிராஜா, காலம் சென்ற கணேஸ்வரன், ஜீவபாலன், தனேஸ்வரி, சற்குணபாலன், லோகேஸ்வரன் ஆகியோரின் அன்பு தந்தையும், ஹேதார கௌரி, சயாநிதி, யசோதா, கண்ணதாஸ், காந்தரூபி, மஞ்சுளா ஆகியோரின் அன்பு மாமனாரும், சிந்துஜா, துவாரகா, யதுர்சன், ஜெயதர்சன், அபிராமி, சிவகாமி, ஜெயகாந்தன், ஜெயராமி, ஜெய ஆதி, ஜெயசக்தி, ஜெயதாவன், ஜெயகிருஷ்ணன், டினுஷன், மாதுஷன், சதுஜா, ஜனுசா, ஜனுசன், திசானி ஆகியோரின் அன்பு பேரனும், சிந்துயன், தீபன்ராஜ் ஆகியோரின் பாசமிகு பூட்டனும், காலம் சென்றவர்களான துரைசாமி, சுப்பிரமணியம், பூரணம், அன்னம்மா மற்றும் புவனேஸ்வரி, காலம் சென்ற சபாரத்னம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான நடராஜா, நல்லம்மா, கனகம்மா, அழகம்மா, மார்க்கண்டு, சிவக்கொழுந்து, சேதுபதி, சுப்பிரமணியம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.